الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا إذا بلغت التراق وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى. أولى لك فأولى ثم أولى لك فأولى. صدق الله العليم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நின்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய நாளில் வெகு விரைவாக பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜும்மாவினுடைய எல்லா அமல்களையும் செய்து நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி வைத்துள்ளான். அதிலே நல் அமல்கள் செய்யக்கூடிய, சரியான நேரத்தில் எல்லா வணக்க வழிபாடுகளையும் நிறைவேற்றக்கூடிய உலக மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் தேவையில்லாத பேச்சுக்களை பேசும்போது குர்ஆனுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய நல் மக்கள்கள், இவர்களுடைய ரூஹை அல்லாஹ் எப்படி கைப்பற்றுகின்றான், இதைத்தான் இன்றைய ஜும்மாவிலே நாம் எல்லாம் பார்க்க போகின்றோம். பொதுவாக இந்த ரூஹு இருக்குதுல்ல, மூத்தா போறோமா இல்லையா, இந்த ரூஹு எப்படி வெளியாகுது? உடல்ல பல பகுதிகள் இருக்குது, பல ஓட்டைகள் இருக்குது. எப்படி அல்லாஹ் ரூஹை வெளியாக்குகின்றான்? அல்லாஹ் ரூஹை வாய் வழியாக வெளியாக்குகின்றான். எந்த வழியாக? வாய் வழியாக. கண்ணியமானவர்களே, இந்த வாய் வழியாகத்தான் எல்லோருடைய ரூஹும் வெளியாக்கப்படுகிறது. அதனாலதான் மௌத்தா போய் முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்க, இந்த தாடையோடு சேர்த்து அப்படியே தலையை ஒரு கட்டு கட்டிடுவாங்க. இது எதுக்கு நமக்கு விளக்கம் தெரியாது, சும்மா கட்டுறாங்களா? எதுக்காக? வாய் திறந்தே இருக்கும், ரூஹு போயிடுச்சு, உங்களுக்கு துன்யாவில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன செஞ்சிருவாங்க, தாடையோடு சேர்த்து கட்டி வைக்கப்படும். இப்ப இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. தன்னுடைய வாயிலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், ரூஹை வெளியாக்குகின்றான். கண் பார்க்குமாம், கண் பார்க்கும், நம்ம ரூஹு எங்க போகுது, நம்ம ரூஹு எங்க போகுது, கண் பார்க்கும். கண்ணியமானவர்களே, அப்ப நல்லடியார்கள் இருப்பாங்களா இல்லையா? நன்கு நன்கு வணங்கக்கூடிய, இபாதத் செய்யக்கூடிய, சதக்கா செய்யக்கூடிய, குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய, உலகமே வேறு நினைவுகளில் இருக்கும்போது அல்லாஹுடைய நினைவுதான் எனக்கு முக்கியம் என்று திக்ராத்துகளிலே ஈடுபட்டவர்கள் அப்படியே பார்ப்பாங்க, நம்ம ரூஹு எங்க போகுது? கண்ணியமானவர்களே, இந்த 7 வானங்களை கடந்து ரூஹு போகும். போகும்போது வானம் அழுகுமாம், வானம் அழுகுமாம். ஃபமா பக்கத்தி சமாவாத்து, அல்லாஹ் சொல்றான், ஃபமா பக்கத்தி சமா, வானம் அழுகும். ஏன் தெரியுமா? நீ துன்யாவுல நல்ல அமலெல்லாம் செய்ய செய்ய, நீ தொழுக, ஜக்காத்து கொடுக்க, இபாதத் செய்ய, உன்னுடைய நன்மைகள் எல்லாம் இங்கு உயர்த்தப்படுவதை நான் பார்த்தேன். இன்னைக்கு நீ மூத்தாயிட்ட, இனிமேல் உன்னுடைய நன்மை இங்கு வராதே. வானம் அழுகும். இதுதான் நல்லடியார்கள்.
நல்ல மனிதர்கள். அந்த ரூஹெல்லாம் எங்கு போகும்? 7 வானத்திற்கு மேலாக அல்லாஹ் சூரத்துல் முத்தஃபிஃபீனிலே சொல்லுகின்றான், இல்லியின் என்ற ஒரு இடத்தை சென்றடையும். என்ன இடங்க? இல்லியின் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம். அந்த இடத்திற்கு நம்முடைய ரூஹ் சென்றடையும் மௌத்தானதற்கு பின்னால். அந்த ரூஹு போய் கேட்குமா, 2 வருஷத்துக்கு முன்னால எங்க வாப்பா மூத்தா போனாங்களே, அவங்க எங்க? என் தம்பி மூத்தானாரே அவர் எங்க? எங்க மாமா மூத்தா போனாரே அவர் எங்க? என் நண்பர்கள்லாம் சில பேர் மூத்தா போனாங்களே அவங்க எங்க? கண்ணியமானவர்களே, எப்படி இருப்பாங்க? உங்க வாப்பா தொழுகல, உங்க வாப்பா இபாதத் செய்யவில்லை, உன் கூட பிறந்த சகோதரன் நீ பள்ளிவாசலுக்கு போகும்போது அவர் வீட்டுல தூங்கிட்டு இருந்தாரு, நீ குர்ஆன் ஓதும் போது அவர் தேவையில்லாத பேச்சுக்களை பேசினார், நீ குர்ஆனுடைய ஆயத்துகளை கேட்கும் போது அவர் பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால அல்லாஹ் நல்லடியார்களை எங்கு கொண்டு வந்து வைப்பானோ, குர்ஆன் சொல்லக்கூடிய இல்லியின் என்ற அந்த இடத்திலே நாம இருப்போம், நம்ம வாப்பா இருக்க மாட்டாங்க. நாம இருப்போம், நம்மோடு வாழ்ந்த நம்முடைய மனைவி இருக்க மாட்டாங்க. ஏன்? நாம தொழுதுட்டோம், அந்த மனைவி தொழுகலையே, அந்த மனைவி குர்ஆன் ஓதலையே, நமக்கு என்னன்னு சொல்லி நாம என்ன செஞ்சிட்டோம்? வீட்டிலிருந்து வெளியேறி விட்டோம். ஆனா நாம நல்ல இடத்துல இருப்போம். அங்க நாம் யாரை நேசித்தோமோ அந்த மனைவி அங்க இருக்க மாட்டார்கள். நாம் யாரை நேசித்தோமோ அந்த பெற்றோர்கள் அங்கு இருக்க மாட்டார்கள். இல்லியின் என்ற இடத்தில்தான் நம்முடைய ரூஹு உயர்த்தப்படும் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கபுர்ஸ்தான்ல மூத்தா போன உடனே மண்ணெல்லாம் போட்டு மூடி என்ன செய்வாங்க? மண்ணெல்லாம் போட்டு மூடி கொஞ்சம் தண்ணியை தொளிச்சு விட்டு ஒரு ஆயத்து ஓதுவாங்களா இல்லையா? என்ன ஆயத்? யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தம் மர்லியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. எல்லா கபூர்லயுமே அந்த ஆயத்து ஓதுவாங்க. ஏன் ஓதுறாங்க? நீ மௌத்தாயிட்ட, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமைன்னா, அல்லாஹ் சொல்றான், நிம்மதி பெற்ற ஆத்மாவே, நஃப்ஸே, நீ என்னிடத்திலே வா, உனக்கு துன்யால முடிஞ்சிருச்சு. நஃப்ஸே முத்துமைன்னா, நிம்மதியான ஆத்மா. இன்னொரு ஆத்மா இருக்குது, நஃப்ஸே ஹவா. அப்படின்னா என்னங்க? எதை பார்த்தாலும் ஆசை. ஒரு வீடு இருக்குதா, இன்னும் 2 வீடு வேணும், ஆசை. கொஞ்சமா பணம் வருதா, இன்னும் நிறைய வேண்டும், ஆசை.
இந்த நப்ச அல்லாஹ் வெறுக்கிறான். என்ன செய்யறான்? அல்லாஹ் வெறுக்குகின்றான். எந்த நப்ச அல்லாஹ் பிரியப்படுறான்? நப்சே முத்துமஇன்னா, அமைதியான ஆத்மாவே. துனியால எல்லாரும் பல வேலைகளில் ஈடுபடும் போது நீ என்னையே வணங்கிக் கொண்டிருந்தாயே, அல்லாஹ் சொல்றான் முத்துமஇன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மாவே நீ வா. இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்தியா, என்னுடைய பொருத்தத்தோடு என்னை வந்து சந்தி. ஃபதுகுலி ஃபி இபாதி, நல்லடியாரே, வதுகுலி ஜன்னதி, சொர்க்கத்திலே நீ நுழைந்து விடு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதுதான் நல்லடியார்களுடைய மௌத். கண்ணியமானவர்களே, இதுதான் நல்ல சாலிகான மனிதருடைய மரணம். அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் இது போன்ற ஒரு நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் என்ன செய்யறான்? அவர்களுக்கு கொடுக்கின்றான். ரொம்ப நாளா நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா bayan பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன கேள்வி எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. இந்த ஜனாசா குளிப்பாட்டு மௌத்து ரூஹு போயிடுச்சு, வானத்துக்கு போயிடுச்சு, இல்லைங்கிற இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ குளிப்பாட்டும் போது ரூஹு இருக்காதா? அப்ப சொல்றாங்களா இல்லையா? பார்த்து குளிப்பாட்டுங்க, ஜனாசாக்கு வலிக்க போகுது சொல்றாங்களா இல்லையா? அப்ப வந்துருமா? கண்ணியமானவர்களே, இன்னைக்கு ஒரு கிதாபுல ஆய்வு செஞ்சு பார்த்தேன். இந்த ரூஹு போயிடும், குளிப்பாட்டும் போது அந்த இடத்துக்கு ரூஹு வந்துருமா? இல்ல ஆதாரபூர்வமான ஹதீசுகள். அந்த இடத்திற்கு ரூஹு வந்து விடும். வந்துச்சுன்னு சொன்னா நீங்க பக்கத்துல அழுகிற மகனை பிரியப்படாது, மனைவியை பிரியப்படாது. அதுக்கு மனசுக்குள்ள என்ன சந்தோஷம் தெரியுமா? நமக்கு அல்லாஹ் இல்லியின் என்று ஒரு உயர்ந்த இடத்தை அல்லாஹ் காட்டி விட்டான். சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தயாரா வச்சிருக்கிறான். அதனால சீக்கிரமா கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டா நாம சந்தோஷமா இருப்போம். இது நல்ல ஆத்மா சொல்லக்கூடியது. நல்ல ரூஹினுடைய நிலைமைதான் இது. கண்ணியமானவர்களே, அப்படி நல்ல ஆத்மாவா இல்லை, துனியால யாருக்காகவோ வாழ்ந்துட்டாரு. ஏன்பா இப்படி இருந்த? என் மருமகனுக்காக நான் வாழ்ந்தேன், சம்பாரிச்சு கொடுத்தேன். என் மகளுக்கு நகை சேர்ப்பதற்காக நான் தொழுகலை, ஜக்காத்து கொடுக்கல, நோன்பு வைக்கல, பல வேலைகள்ல பிஸியா இருந்துட்டேன், எதையும் நான் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள், கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், கல்லா இதா பலகதி தராக், அல்லாஹ் சொல்றான், இவர்கள் தொண்டை குழியிலே சக்கராத்து வந்ததற்கு பின்னால். சக்கராத்து எங்கெங்க வரும்? தொண்டை குழிக்கு தான் வரும். சக்கராத்து வந்ததற்கு பின்னால் இவர்கள் என்ன செய்வார்கள்? வலன்ன கல்லா இதா பலகதி தராக் வக்கீல மன் ராக்.
யாராவது மருத்துவர் உண்டா? யோசிப்பாங்க. என் சக்கராத்தை குணப்படுத்தக்கூடிய மருத்துவர் யாராவது இருக்கின்றார்களா? சக்கராத்து என்ற நோய்க்கு மருத்துவமும் மருந்தும் உலகத்துல கிடையாது. எங்கேயாவது இருக்குதா? சக்கராத்தை சரி செய்த டாக்டர் எங்கேயாவது இருக்கிறாங்களா? சக்கராத்தை குணப்படுத்திய மருத்துவர் எங்கேயாவது இருக்கிறாங்களா? அப்படி ஒரு மருத்துவரே கிடையாது. ஆனால் மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வகீல மன் ராக். யாராவது மருத்துவர் இருக்கிறாங்களா? என் நோயை குணப்படுத்துவதற்கு மருத்துவர் இருந்தால் அழையுங்கள் என்று அந்த மனிதன் கதறுவான். வதன்ன அன்னஹுல் ஃபிராக். மனிதன் சொல்லுவான், இந்த ஊரை விட்டு, என்னுடைய சொந்தங்களை விட்டு நினைத்துக் கொள்வானாம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நான் பிரிய போகிறேன், இந்த ஊரை விட்டு நான் பிரிய போகிறேன், நான் மௌத்தாக போகிறேன். என்ன செய்யப்படும்? எனக்கு எந்த விதமான உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல் தஃபத்தி சாக்கு பிசாக், இரண்டு கால்களும் இணையும். ரூஹு பிரியும் போது என்ன செய்யும்? இரண்டு கால்களும் இணையும், ஒரு காலோடு ஒரு கால் சேர்ந்து கொள்ளும். எந்த நேரத்திலே? ஒரு மனிதனுடைய மரணத்தினுடைய நேரத்திலே. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இலா ரப்பிக்க யௌம இதினில் மசாக். இவர் வாழ்ந்ததெல்லாம் போதும்பா, இவருக்கு ஒரு கஃபனை கட்டி என்ன செய்யுங்க, என் பக்கம் அனுப்பி வச்சிருங்க. யார் சொல்றா? அல்லாஹ் சொல்கிறான். இதற்கு குர்ஆன் சூரத்துல் கியாமாவிலே அல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகின்றான், இலா ரப்பிக்க யௌம இதினில் மசாக். இவன் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இவன் என்ன செய்ய, என்னிடத்திலே அனுப்பி வையுங்கள், அந்த நேரம் வந்து விட்டது என்று சொல்லுவான். இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஃபலா சத்தக வலா சல்லா. சதக்கா செய்யவில்லை, தான தர்மம் செய்யவில்லை, செல்வம் இருந்தது, எனக்கு வேணும், என்னுடைய மகனுக்கு வேண்டும், தலைமுறையாக சேர்த்து கொண்டார், சதக்கா செய்யவில்லை. ஃபலா சல்லா, அல்லாஹ் குறிப்பிட்டு நமக்கு கொடுத்து அந்த தொழுகையை இவர் சரியாக நிறைவேற்றவில்லை. அல்லாஹ் சொல்றான் குர்ஆனிலே, வலாக்கின் கத்தப வத்தவல்லா. யாராவது மறுமையை பத்தி சொன்னா, கியாமத்தை பத்தி சொன்னா, கபரை பற்றி சொன்னா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்பா. ஒரு வாலிபர்கிட்ட போய் கபரை பத்தி பேசி பாருங்க, என்ன இந்த வயசுல வந்து என்கிட்ட கபரை பத்தி எல்லாம் சொல்றீங்க, நான் இன்னும் வாழக்கூடிய வயசு, கியாமத்தை பத்தி சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. வலாக்கின் கத்தப வத்தவல்லா. அந்த நேரத்திலே இதையெல்லாம் அவர் பொய்ப்பித்தார்.
கண்ணியமானவர்களே, அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவுலா லக ஃபஅவுலா, அவர் நாசமாகட்டும். யாரு? அல்லாஹ்வை நினைக்காதவர், தொழுகாதவர், ஜகாத்து கொடுக்காதவர், சதக்கா செய்யாதவர், குர்ஆன் ஷரீஃபை ஓதாதவர், அல்லாஹ்வுடைய நினைப்பை யார் நினைக்கவில்லையோ, அவுலா லக ஃபஅவுலா, அவர் நாசமாகட்டும், அவர் நாசமாகட்டும். அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்லிட்டு அதோட விட்டுடல, சும்மா அவுலா லக ஃபஅவுலா, பிறகும் அவர் நாசமாகட்டும், அவர் நாசமாகட்டும். எத்தனை நாசங்க? 4 தடவை அல்லாஹ் சபிக்கிறான். யாரை? தொழாத மனிதர்களை, தொழாத மனிதர்களை, குர்ஆன் ஓதாத மனிதர்களை, சதக்கா செய்யாத மனிதர்களை. ஏதாவது ஒரு காரணம் சொல்லலாம், எனக்கு குனிய முடியல, நிமிர முடியல, கால் வலி, படுத்து கொண்டாவது தொழ வேண்டும். இதுதான் குர்ஆன் சொல்கிறது. பிள்ளைய பார்க்கணும், கடை இருக்குது, வியாபாரம் இருக்கு, நாளைக்கு மறுமையில அல்லாட்ட சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? யாராவது இந்த வார்த்தைகளை சொல்லி தப்பிக்க முடியுமா? அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அவுலா லக ஃபஅவுலா, யார் தொழுகவில்லையோ, யார் ஜக்காத்து கொடுக்கவில்லையோ, சதக்கா செய்யவில்லையோ, குர்ஆன் ஓதவில்லையோ, அவுலா லக ஃபஅவுலா, அவர் நாசமாகட்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்றான், அயஹஸபுல் இன்சானு அயுதுரக்க சுதா, நீ என்னைய சாதாரணமா நினைச்சுக்கிட்டியா? சாதாரணமா நினைக்கிறியா? என்னுடைய வேதனை எல்லாம் கடுமையானது. நான் அதாவை கொடுக்க ஆரம்பித்தால் நீங்கள் தாங்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். ஓ மனிதனே, நீ உன்னை உயர்வா ரொம்ப நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உயர்ந்த அந்தஸ்துடையவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிற. அல்லாஹ் சொல்றான், அலம் யகு நுத்ஃபத்தி மின் மனிய்யி யும்னா, ஒரு நஜீஸ்ல இருந்தா உன்னை நான் படைச்சேங்கிறான் அல்லாஹ். என்ன சொல்றான்? நஜீஸான தண்ணீரில் இருந்துதான் உன்னை நான் படைத்தேன். உனக்கு ஏன் இவ்வளவு பெருமை, இவ்வளவு கர்வங்கள், பொறாமைகள், துன்யால நான் தான் உயர்ந்தவன் சொல்ற, நீ எப்படி படைக்கப்பட்டாய்? ஒரு நஜீஸ் என்று சொல்லக்கூடிய அற்பமான ஒரு தண்ணீரிலிருந்து தான் உம்மை நாம் படைத்தோம். சும்மா அலகத்தன், அதற்கு பின்பு சதை கட்டியாக உம்மை நாம் ஆக்கினோம். இப்படித்தான் நீ பிறந்தாய். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ذكر வல் உன்சா, உன்னை ஆணாகவோ பெண்ணாகவோ கருப்பாகவோ வெள்ளையாகவோ நான் ஆக்கினேன். அல்லாஹ் சொல்றான். சொல்றோமா இல்லையா? நான் ரொம்ப வெள்ளையா அழகா இருக்கிறேன், கருப்பானவங்களை பார்த்து கிண்டல் பண்ணுவோம். இது யாருங்க கொடுத்தா இந்த கலர் எல்லாம்? நாம உருவாக்குனதா? நாம முடிவு பண்ணதா? நான் ஆணாக பிறக்க வேண்டும் நாம முடிவு பண்ணதா? நம்ம வாப்பா முடிவு பண்ணதா? யாருமே முடிவு பண்ணல. யார் முடிவு பண்ணா? அல்லாஹ் முடிவு செய்தான். சும்ம ஃபஜஅல மின்ஹு நிதக்கரவல் உன்சா, ஆண் பெண் கருப்பு சிவப்பு அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் உருவாக்கினான். அதான் அல்லாஹ் சொல்றான், அப்போ உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நீ ஒரு சாதாரண மனிதன். அதனால உன்னை துனியாவிலிருந்து ஒரு நாள் உன்னுடைய ரூஹை நான் கைப்பற்றுவேன். சக்கராத்து ஏற்படும், சக்கராத்து முடிந்து மௌத்து ஏற்படும். கண்ணியமானவர்களே, சில நேரத்துல நம்ம ஊர்ல இல்லை, என்னை கூப்பிட்டு ஓதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஹசரத் சக்கராத்து எடுத்துக்கிட்டே இருக்குது, சீக்கிரம் மூத்தா போற மாதிரி ஏதாவது துவா ஓதுங்க, சீக்கிரம் மூத்தா போறாம ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டே கிடக்குது, ஏதாவது ஒண்ணு ஓதி டப்புன்னு ரூஹ போ வைங்க சொல்றாங்களா இல்லையா? அவர் சக்கராத்துல இருந்தா இவங்களுக்கு கஷ்டம். யாருக்கு? தான் பெற்றெடுத்த பிள்ளை சொன்னதே அவர் மகன் தான். எந்த ஊர் நான் சொல்ல மாட்டேன். மகன் சொல்றாரு வாப்பாவை பார்த்து, ரொம்ப நாளா சக்கராத்து எடுக்குது, அவர் மூத்தா போற மாதிரி ஏதாவது துவா ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க. இதுதான் துன்யாவினுடைய வாழ்க்கை. அதனால நம்முடைய சொர்க்கம், நம்முடைய அமல், நாம என்ன செஞ்சோம், இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஆகையினால் எல்லாம் மூத்தா போன உடனே ஒரு யாசின் ஓதணும், ஹசரத்தை கூப்பிட்டு ஒரு குர்ஆன் ஓதணும், சொர்க்கம் கிடைச்சிருமா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்கள் என்ன அமல் செய்தார்கள்? நீங்க குர்ஆன் ஓதுனீங்களா? நீங்க அமல் செஞ்சீங்களா? நீங்கள் ஹயாத்தோடு இருக்கும்போது அல்லாஹ் நினைத்தீர்களா? நினைத்தால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்து என்ன? இல்லியின் என்ற ஒரு இடத்திலே நீங்க மூத்தா போன உடனே உங்க மனைவி அமல் செய்யக்கூடியவராக இருந்தால் அங்க இருப்பாங்க, உங்க வாப்பா இபாதத் செஞ்சா அங்க இருப்பாங்க. நாமளும் அங்க போய் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கலாம், ஒன்னா பேசிக்கலாம். அந்த நிரந்தர வாழ்க்கையிலே நாம் எல்லாம் குடும்பமாக இருக்கணும்னு சொன்னா இங்கு குடும்பத்தோடு இபாதத் செய்ய வேண்டும், குடும்பத்தோடு வணக்க வழிபாட்டிலே ஈடுபட வேண்டும். நாம பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுட்டோம், மனைவி எழுப்பிவிட்டு நீங்க தொலை சொல்லணும். சொன்னா உங்க மனைவியோடு நீங்க அங்க எங்க இருக்கலாம்? இல்லியின் என்று அந்த உயர்ந்த இடத்திலே இருக்கலாம். இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் சொன்னானா இல்லையா? என்னுடைய வேதனை கடுமையானது. ஐ ஹஸபுல் இன்சான் ஐ துரக்க சுதா, நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு நான் வேதனை செய்வேன். யாருக்கு? தொழாதவர், ஜக்காத்து கொடுக்காதவர், சதக்கா செய்யாதவர், இவருக்கு கடுமையான வேதனை உண்டு. இவர் மௌத்தா போய் அந்த குளிப்பாட்டக்கூடிய நேரத்திலே அழுகுவார். இவன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, நான் அமல் செய்திருக்க வேண்டாமா? கண்ணியமானவர்களே, எதுக்காக இந்த பயானை இப்ப செஞ்சேன்னு சொன்னா, நம்ம ஷாபானுடைய மாசத்துல இருக்கிறோம். நம்முடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படக்கூடிய அற்புதமான ஒரு மாதம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்த ஒரு மாதம். இப்படி பல சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே நாம் எல்லாம் அதிகமான அமல் செய்து நல்லடியாராக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அல்லாஹ்வை முழுமையாக நினைவு கூர்ந்து ஐந்து நேர தொழுகையும் சரியாக தொழுது இல்லியின் என்ற உயர்ந்த அந்த இடத்திலே ரூகுகளாக நாம் எல்லாம் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.